Chengam தனவாநாயக்கன் பேட்டையில் உள்ள அருள்மிகு செடல் மாரியம்மன் ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். tiruvannamlai மாவட்டம் chengam தனவாநாயக்கன்பேட்டை வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ சடல் மாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. மேலும் இந்த விழாவை முன்னிட்டு முதல் யாகசாலை பூஜை, கலச பூஜை மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்று விக்னேஷ் பூஜை, கோமாதா பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கோபுரத்தின் மீது உள்ள ஐம்பொன்னால் ஆன கலசத்திற்கு புனித நீர் ஊற்றுவதற்கான புனித கலசங்கள் பூஜை செய்யப்பட்டு அதன் பின்னர் மேளதாளங்களுடன் கோவிலை சுற்றி வந்து புனித நீர் கலசமானது கோவிலின் உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பூஜைகள் செய்யப்பட்டு கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. அப்போது பக்தர்களுக்கு மேலிருந்து புனித நீர் தெளிக்கப்பட்ட போது ஓம் சக்தி பராசக்தி என்று பக்தர்கள் பக்தி முழக்கங்கள் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பவள மாலையுடன் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் தாயாருக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மன் அருளை பெற்றனர்.